வணக்கம். டிடி தமிழின் பிற்பகல் ஒரு மணி செய்தி தொகுப்பை வழங்குவதற்காக நான் தைரியராஜ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். உள்ளூர் பொருட்களை பிரபலப்படுத்தவும் உள்ளூர் மக்களுக்கு குரல் கொடுக்கும் வகையிலும் பள்ளிகளில் சுதேசி தினம் போன்ற கொண்டாட்டங்களை நடத்தலாம். ஆசிரியர்களுக்கு பிரதமர் narendramodi வேண்டுகோள். ஓணம் பண்டிகை மிலாது நபி என்று கொண்டாட்டம். குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. தூத்துக்குடியில் பசுமை ஹைட்ரஜன் முன்னோடி திட்டம் மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் தொடங்கி வைத்தார். வ உ சிதம்பரனார் பிறந்த தினம் இன்று கடைபிடிப்பு. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பெரியாரின் உருவப்படத்தை திறந்து வைத்ததை வாழ்நாள் பெருமையாக கருதுகிறேன். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை பத்து நாட்களுக்குள் மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வலியுறுத்தல். ஆபரண தங்கத்தின் விலை இன்று மீண்டும் உயர்ந்து புதிய உச்சத்தை எட்டியது. சவரனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து எழுபத்தொன்பதாயிரம் ரூபாயை நெருங்கியதாய் நகை வாங்குவோர் அதிர்ச்சி. யுக்ரைன் ரஷ்யா இடையிலான மோதலை விரைவில் முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சிகளை ஆதரிக்க தயார். ஐநாவில் இந்தியா உறுதி. இலங்கையில் பேருந்து கவிழ்ந்து விபத்து, பதினைந்து பேர் உயிரிழப்பு. அமெரிக்க ஓபன் டென்னிஸ் போட்டி மகளிர் ஒற்றையர் பிரிவில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார் சபலென்கா.
இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். உள்நாட்டு உற்பத்தி பொருட்களுக்கு ஊக்கமளிக்க ஆசிரியர்கள் தங்களின் மாணவர்களுடன் இணைந்து பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நேற்று தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களிடையே கலந்துரையாடிய அவர், ஆசிரியர்கள்தான் மாணவர்களுக்கு வீட்டு பாடம் கொடுப்பார்கள், ஒரு மாறுதலுக்காக ஆசிரியர்களுக்கு தாம் ஒரு வீட்டு பாடம் கொடுக்க விரும்புவதாக குறிப்பிட்டார். அந்த வகையில் மாணவர்களும் ஆசிரியர்களும் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை ஊக்குவிப்பதற்கு தயார்படுத்துவதுடன் இந்தியாவில் தயாரிப்போம் மற்றும் உள்ளூர் மக்களுக்கு குரல் கொடுப்போம் என்ற மந்திரத்தை பின்பற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதற்காக சுதேசி தினம் அல்லது சுதேசி வாரம் போன்ற கொண்டாட்டங்களை பள்ளிகள் நடத்தலாம் என்றும் பிரதமர் கூறினார். மத்திய அரசின் ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தத்தால் நாடு முழுவதும் உள்ள மக்கள் பயன்பெறுவார்கள் என்று பிரதமர் narendramodi கூறினார். ஜிஎஸ்டி வரி குறைக்கப்பட்டதால் மக்கள் மீதான வரி சுமை பெருமளவு குறையும் என்றார். இந்திய பொருளாதாரத்தை ஊக்குவிக்கும் வகையில் ஜிஎஸ்டி வரி குறைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். ஓணம் பண்டிகை இன்று கொண்டாடப்படுவதை ஒட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உள்ளிட்ட தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளனர்.
ஓணம் பண்டிகையொட்டி மக்கள் அனைவருக்கும், குறிப்பாக கேரளத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்து தெரிவிப்பதாக குடியரசுத் தலைவர் தமது வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். இந்த பண்டிகை அறுவடை திருநாளாகவும் கொண்டாடப்படுகிறது. கேரளாவின் செழுமைமிக்க கலாச்சார பாரம்பரியத்திற்கு உதாரணமாக திகழ்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒற்றுமை, ஒத்துழைப்பு, நல்லிணக்கம் ஆகியவற்றை இந்த பண்டிகை நமக்கு போதிப்பதாக கூறியுள்ள அவர், தேசிய ஒற்றுமையை வலுப்படுத்த அனைவரும் இந்நாளில் உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் குடியரசுத் தலைவர் அதில் வலியுறுத்தியுள்ளார். பிரதமர் narendramodi தமது வாழ்த்துச் செய்தியில், இந்த சிறப்பான நாளில் அனைவருக்கும் மகிழ்ச்சி, உடல் ஆரோக்கியம், உயரிய முன்னேற்றம் ஏற்படட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். கேரளாவின் செழுமையான பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரம் ஓணம் பண்டிகை நாளில் பிரதிபலிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒற்றுமை, நம்பிக்கை மற்றும் கலாச்சார பெருமையின் சின்னமாக இந்த பண்டிகை திகழ்வதாகவும், சமூகத்தில் நல்லிணக்கத்தையும் இயற்கையுடன் கூடிய தொடர்பையும் வலுப்படுத்தட்டும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இந்த பண்டிகை அனைவருக்கும் அமைதி மற்றும் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதாக அமையட்டும் என்று கூறியுள்ளார். அனைவரும் இணைந்து மகிழ்ச்சியுடனும் ஒற்றுமை உணர்வுடனும் இந்த பண்டிகையை கொண்டாடுவோம் என்றும் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தமது வாழ்த்துச் செய்தியில், நாட்டின் நாகரிக நெறிமுறைகளின் அடித்தளத்தை நினைவூட்டும் வகையில் மகாபலி சக்கரவர்த்தியின் வரவை இந்த நாளில் அனைவரும் கொண்டாடுவதாக குறிப்பிட்டுள்ளார். அவருடைய ஆசிகள் ஒவ்வொரு இல்லத்தையும் அமைதி, வளம் மற்றும் நல்ல ஆரோக்கியத்தால் நிரப்பட்டும் என்றும் ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். வளமான, அனைவரையும் உள்ளடக்கிய, கலாச்சார ரீதியாக வேரூன்றிய வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவதற்கான கூட்டு தீர்மானத்தை வலுப்படுத்த ஓணம் பண்டிகை ஊக்கமளிக்கட்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், அறுவடை திருநாளாம் ஓணத்தினை எழுச்சியோடும் ஏற்றத்தோடும் கொண்டாடும் மலையாள மக்கள் அனைவருக்கும் ஓணம் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். மேலும் நல்லாட்சி புரிந்த மாவலி மன்னனை நினைவு கூறும் கொண்டாட்டமாக இருக்கும் ஓணம் பொன் ஓணமாக திகழட்டும் என்று முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், திருவோணம் திருநாளை வசந்த கால விழாவாக கொண்டாடி மகிழும் மலையாள மொழி பேசும் மக்கள் அனைவருக்கும் உளங்கனிந்த ஓணம் திருநாள் நல்வாழ்த்துக்கள் என தெரிவித்துள்ளார். இந்நன்னாளில் இல்லந்தோறும் அன்பும் அமைதியும் நிலவி மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகட்டும் என்று எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார்.
நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளான மிலாத் நபி இன்று கொண்டாடப்படுவதை ஒட்டி இஸ்லாமிய மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் நபிகள் நாயகத்தின் போதனைகளான ஒற்றுமை மற்றும் மக்களுக்கு தொண்டாற்றுவது அனைவருக்கும் உந்து சக்தியாக இருக்கும் என்று கூறியுள்ளார். சமுதாயத்தில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் அவருடைய போதனைகள் ஏற்படுத்தும் என்றும் குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். மிலாது நபியை கொண்டாடும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இந்த நாளில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் வெளியிட்டுள்ள மிலாது நபி வாழ்த்துச் செய்தியில் புனிதமான இந்த நாளில் நமது சமூகத்தில் நல்வாழ்வும் அமைதியும் ஏற்படட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். இரக்கம், சேவை உள்ளிட்ட மாண்புகள் எப்போதும் நம்மை வழிநடத்தட்டும் என்றும் பிரதமர் அதில் கூறியுள்ளார். தூத்துக்குடியில் பசுமை ஹைட்ரஜன் முன்னோடி திட்டத்தினை மத்திய துறைமுகங்கள் மற்றும் கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் இன்று தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் பத்து மில்லியன் டன் சரக்குகள் கையாளும் வகையில் ஏழு புள்ளி நான்கு ஹெக்டேர் பரப்பளவிலான பத்தாவது சரக்குகள் கையாளும் தளம் அமைத்தல், நூற்று பத்து கிலோவாட் திறன் கொண்ட துணை மின் நிலையம் அமைத்தல், ஆறு மெகாவாட் திறன் கொண்ட காற்றாலையை ஐம்பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பில் அமைத்தல் உள்ளிட்ட சுமார் இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். முன்னதாக அவர் துறைமுக வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டு வைத்தார்.
வ உ சிதம்பரனாரின் பிறந்த நாளையொட்டி துறைமுக வளாகத்தில் உள்ள அவருடைய உருவச் சிலைக்கு சர்பானந்த சோனோவால் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். விழாவில் மத்திய துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழியல் துறை செயலர் டி கே ராமச்சந்திரன், தமிழக பாஜக தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான நயினார் நாகேந்திரன், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். யுக்ரைன் ரஷ்யா இடையேயான மோதலை விரைவில் முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சிகளுக்கு ஆதரவு அளிக்க தயாராக உள்ளதாக இந்தியா தெரிவித்துள்ளது. நியூயார்க் நகரில் ஐநா பொது சபை விவாதத்தில் பேசிய ஐநாவுக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி பர்வதேனி ஹரிஷ் இந்த உறுதியை அளித்துள்ளார். யுக்ரைன் ரஷ்யா மோதலை பேச்சுவார்த்தை மற்றும் இருதரப்பு ஒத்துழைப்பு மூலமே முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்ற மத்திய அரசின் நிலைப்பாட்டை அவர் தனது உரையில் மீண்டும் உறுதிப்படுத்தினார். போரை முடிவுக்கு கொண்டு வர ராஜ்ய ரீதியிலான முயற்சிகளை ஆதரிக்க இந்தியா தயாராக உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். யுக்ரைனின் நிலைமை குறித்து இந்தியா தொடர்ந்து கவலை கொண்டுள்ளதாகவும் அப்பாவி உயிர்கள் பறிபோவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் போர்க்களம் மூலம் எந்த தீர்வையும் காண முடியாது என்பதில் இந்தியா உறுதியுடன் உள்ளதாகவும் பர்வதேனி ஹரிஷ் குறிப்பிட்டார்.
India's approach to the Ukraine conflict continues to be people-centric, providing humanitarian assistance to Ukraine and economic support to our friends and partners in the global south, including some of our neighbors who are facing economic distress. To conclude, Mister President, an early end to the conflict in Ukraine is in the interest of everyone. As Prime Minister Narendra Modi has said on several occasions, this is not an era of war.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
பென்டிரைவ் அவங்க கைக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி நாம கண்டுபிடிச்சாகணும்.
வாசு பென்டிரைவை எங்க வச்சிருப்பாரு?
என்னம்மா ஏதோ தேடிட்டு இருக்கீங்க போல, ஏதாவது தொலைச்சிட்டீங்களா?
திடீர்னு எல்லாத்தையும் இழந்த மாதிரி வாழ்க்கையே வெறுமையா இருக்குங்க.
நாங்க எல்லாரும் உங்க கூட தானே இருக்கோம்.
கையை எடுறா.
சரோஜினி திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது ஐந்துக்கு நமது டிடி தமிழில் காண தவறாதீர்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. இங்கிலாந்து சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் லண்டனில் உள்ள புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பெரியாரின் உருவப்படத்தை திறந்து வைத்தார்.
சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டை ஒட்டி பெரியாரின் படத்தை திறந்து வைத்த முதலமைச்சர் அவருடைய மரபு மற்றும் திராவிட சிந்தனையின் ஆழமான தாக்கங்கள் குறித்து உரையாற்றினார். அப்போது பல நூற்றாண்டுகளாக உலகின் தலை சிறந்த அறிவார்ந்த மக்களை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் உருவாக்கி உள்ளதாக முதலமைச்சர் கூறினார். பெரியார் உலகளவில் பிரபலமாகிவிட்டார் என்பதற்கு அடையாளமாகத்தான் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அவருடைய உருவப்படம் திறக்கப்பட்டிருப்பதாகவும் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். பெரியாரின் பேரன் என்ற கம்பீரத்துடன் அவரது உருவப்படத்தை தாம் திறந்து வைத்திருப்பது தனது வாழ்நாள் பெருமையாக கருதுவதாகவும் ஸ்டாலின் குறிப்பிட்டார்.
இங்கே நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், தெற்காசியா அரசியலை புரட்டி போட்ட இயக்கமான திமுக கழகத்துடைய தலைவர் என்ற தகுதியோட மட்டுமல்ல, பெரியாருடைய பேரன் என்கிற அந்த கம்பீரத்தோடு உங்கள் முன்னால் வந்திருக்கின்றேன். பகுத்தறிவு பகலவன் அறிவாசான் தந்தை பெரியாரின் படத்தை ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் திறந்து வைக்கிறத என்னுடைய வாழ்நாள் பெருமையாக நான் கருதி கொண்டிருக்கிறேன்.
அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கூறியிருப்பது நல்ல விஷயம் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். வ உ சிதம்பரனாரின் பிறந்தநாளை ஒட்டி நெல்லையில் உள்ள மணிமண்டபத்தில் அவருடைய சிலைக்கு நயினார் நாகேந்திரன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் பல மாதங்கள் உள்ளதால் தேர்தலுக்கு முன்பாக எது வேண்டுமானாலும் நிகழலாம், ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்படுவது நிச்சயம் என்று குறிப்பிட்டார். அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற செங்கோட்டையனின் கருத்து பற்றி எடப்பாடி பழனிசாமி தான் பதிலளிக்க வேண்டும் என்றும் இதே கருத்தை ஏற்கனவே தாம் பலமுறை தெரிவித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். தேவைப்பட்டால் எடப்பாடி பழனிசாமியுடன் தாம் பேசுவேன் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறினார்.
என்னை பொறுத்தவரையில் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் இந்த திமுக ஆட்சியை நிச்சயமாக அகற்ற முடியும். மாண்புமிகு இபிஎஸ் அவர்கள் பேசுவார்கள், அவங்க தான் பேசணும். தேவைப்பட்டால் நம்ம பேசணும். ஆரம்ப காலத்திலிருந்து நான் அதை சொல்லிகிட்டே இருக்கேன். யாரெல்லாம் இணையணும்? எல்லாருமே இணையணும், எக்ஸப்ட் திமுக.
அதிமுகவை விட்டு பிரிந்து சென்றவர்களை பத்து நாட்களுக்குள் மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என்று கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் காலக்கெடு விதித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒன்றுபட்ட அதிமுகவால் மட்டுமே திமுகவை வீழ்த்தி தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்று கூறினார். கட்சியில் இருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் எடப்பாடி பழனிசாமி இணைக்கவில்லை என்றால் தாங்களே ஒருங்கிணைக்கும் முயற்சி மேற்கொள்வோம் என்றும் அவர் கூறினார். கடந்த காலங்களில் நடைபெற்ற பல தேர்தல்களில் அதிமுக தோல்வியடைந்ததாகவும் தென் மாவட்டங்களில் கட்சிக்கு பின்னடைவு ஏற்பட்டதையும் அவர் சுட்டிக்காட்டினார்.
கட்சியிலிருந்து வெளியேறியவர்களை மீண்டும் ஒருங்கிணைக்க வேண்டுமென தாம் உட்பட மூத்த தலைவர்கள் பலரும் எடப்பாடி பழனிசாமியிடம் ஏற்கனவே வலியுறுத்திய போதிலும் அவர் இது பற்றி பேசவில்லை என்றார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் அவர்களுடன் முரண்பட்டவர்களையும் கட்சியில் இணைத்துக் கொண்டதையும் செங்கோட்டையன் நினைவு கூர்ந்தார்.
எல்லோரையும் அழையுங்கள், வெளியே சென்றவர்களை நம் கட்சத்தை கழகத்தில் இணைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் வேண்டுகோள் வைப்பது எந்த பொறுப்பும் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லுகிற போது மன மகிழ்ச்சியோடு எதிர்காலத்தை நோக்கி இதை நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்களின் அவருடைய கனவை நிறைவேற்றுவதற்கு மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அது வெற்றிகரமாக புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சி மலர்வதற்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். யார் யார் இந்த மனதிலே இருக்கிறார்களோ ஒருங்கிணைந்து செயல்படுத்துவதற்கு நான் நாங்கள் அனைவரும் தயாராக இருக்கிறோம். அது மட்டுமல்ல, இவருடைய வெற்றி பயணம் என்பது இதற்கு முடிவு வந்தால் மட்டும்தான் அந்த வெற்றி பயணத்தை நான் கலந்து கொள்வேன் என்பதையும் இந்த நேரத்திலே பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
டெட் தேர்வு குறித்த உச்சநீதிமன்றத்தின் உத்தரவால் பாதிப்படையும் ஆசிரியர்களை பாதுகாக்க அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்துவோம் என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் உறுதிபட தெரிவித்துள்ளார். பணியில் இருக்கும் ஆசிரியர்கள் அனைவரும் டெட் தேர்ச்சி பெற வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கடந்த செப்டம்பர் ஒன்றாம் தேதி உத்தரவிட்டது. இந்த அறிவிப்பால் தமிழக அரசின் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் உள்ள அறுபத்தைந்து சதவீதத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவர் என கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்வது தொடர்பாக ஆசிரியர் சங்கங்களின் நிர்வாகிகளுடனான கருத்து கேட்பு கூட்டம் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நேற்று நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து சீராய்வு மனு தாக்கல் செய்வது, ஆசிரியர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு நடத்துவது, மத்திய கல்வித்துறை அமைச்சரை நேரில் சந்தித்து வலியுறுத்துவது என பல்வேறு வாய்ப்புகள் உள்ளன என்று கூறினார்.
ஒன்று ரிவ்யூ போலாமா, இல்ல ஒரு ஸ்பெஷல் டெட் மாதிரி நம்ம கண்டக்ட் பண்ணலாமா, இல்லைன்னா யூனியன் மினிஸ்டரை பார்த்து நேரடியாக என்சிடியில் இருக்கக்கூடிய பேராகிராஃப் ஃபோர்ல இருக்கக்கூடிய prior to two thousand ten இதை அமல்படுத்துறதுக்கு முன்பு இருந்த டீச்சர்ஸ் எப்படி நாம் பாதுகாக்கலாம், அல்லது இந்த ப்ரொமோஷன் சார்ந்து இந்த இந்த டெட்டை நாம சீக்கிரமா நடத்தி நம்ம டீச்சர்ஸ்க்கு அந்த ப்ரொமோஷனையும் வழங்க வேண்டும், பணி நியமனமும் அது நிரந்தரமாக இருக்கின்ற அளவுக்கு எப்படி செய்யலாம் என்கிற விதத்தில் தான் நிறைய ஒரு நாலஞ்சு ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம வந்து இப்ப பேசி இருக்கிறோம் நாங்க.
சென்னை பரங்கிமலையில் உள்ள ராணுவ அதிகாரிகள் பயிற்சி அகாடமியில் பயிற்சியை நிறைவு செய்த அதிகாரிகளின் செயல்பாடுகள் மற்றும் சாகச நிகழ்ச்சிகள் இன்று நடைபெற்றன. பாதுகாப்பு படைகளில் குறுகிய தேர்வு ஆணைய பிரிவில் தேர்ச்சி பெற்றவர்கள் சென்னையில் உள்ள ராணுவ அதிகாரிகளுக்காக பயிற்சி அகாடமியில் பயிற்சி பெறுகிறார்கள். பயிற்சி முடிவுற்றதன் அடையாளமாக அதிகாரிகள் பங்கேற்கும் அணிவகுப்பு நாளை நடைபெற உள்ளது. முன்னதாக பயிற்சி அதிகாரிகள் கலந்து கொண்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்தியாவின் பாரம்பரிய வீர விளையாட்டுகள் மற்றும் சாகச நிகழ்ச்சிகள் இதில் இடம்பெற்றன.
The next formation is inner leg rotation and turning back rotation combo.
This is the single hand cartwheel.
बोलो यार हाँ, अपनी जीत हो उनकी हार हाँ, बार बार हाँ, बोलो यार हाँ, अपनी जीत हो उनकी हार हाँ, कोई हमसे जीत न पावे, चले चलो चले।
இந்த நிகழ்ச்சியில் பயிற்சி அகாடமியின் commandant lieutenant general Michael A J Fernandes தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாரின் பிறந்த தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில், ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டத்தில் தமிழகத்தில் மிக தீவிரமாக முன்னெடுத்தவர்களில் ஒருவரான வ உ சிதம்பரனார் நாட்டின் முதல் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கி இயக்கியும் காட்டினார் என்று குறிப்பிட்டுள்ளார். அதற்காக அவர் தனது சொத்துக்களையும் தியாகம் செய்ததாக மத்திய இணையமைச்சர் கூறியுள்ளார். செக்கிழுத்த செம்மல் என போற்றப்படுபவரும் தேசமே கண்ணென்று தியாக வாழ்வினை வாழ்ந்தவருமான மறைந்த வ உ சிதம்பரனாரின் பிறந்த தினத்தை போற்றி வணங்குவோம் என்றும் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள செய்தியில், நாட்டின் விடுதலை என்பது நமக்கான அரசியல் அதிகாரத்தை பெறுவது மட்டுமல்ல, பொருளாதாரத்தையும் கைப்பற்றி விடுதலை அடைவதுதான் உண்மையான விடுதலை என்ற முழக்கத்தை முதலில் முன்வைத்தவர் வ உ சிதம்பரனார் என்று கூறியுள்ளார். அதற்காக சுதேசி கப்பலை இயக்கி இந்தியர்களாலும் சுயசார்பு பொருளாதாரத்தை கட்டமைக்க முடியும் என்பதை நிறுவிய வ உ சி தொழிற்சங்க தலைவர், பேச்சாளர், வழக்கறிஞர் என பன்முகத்தன்மை கொண்டவர் என்று நயினார் நாகேந்திரன் புகழாரம் சூட்டியுள்ளார். பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை தமது செய்தியில், சுதந்திர போராட்டத்தில் இரட்டை ஆயுள் தண்டனை பெற்று சிறையில் சித்திரவதைக்குள்ளாகிய போதிலும் தனது சுதந்திர வேட்கை கைவிடாத செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனாரின் பிறந்த தினம் என்று கடைபிடிக்கப்படுவதாக கூறியுள்ளார். தேச விடுதலைக்காக தனது உடைமைகள் அனைத்தையும் தியாகம் செய்து சுதேசி வேள்வி ஊட்டியதுடன் மகாகவி பாரதியாரின் நண்பராகவும் விளங்கியவர் என்றும் அண்ணாமலை புகழாரம் சூட்டியுள்ளார். முதன்முறையாக தேனி மாவட்டத்தில் நடைபெற்ற உடல் உறுப்பு தான சிறப்பு முகாம் குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
வாழ்ந்து முடித்த பின்பும் நாம் வாழ்வதற்கான அற்புத வாய்ப்பை மீண்டும் தருகிறது உடல் உறுப்பு தானம் என்னும் உன்னத சேவை. உடல் உறுப்பு தானம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக தமிழ்நாட்டிலேயே முதன்முறையாக தேனி மாவட்ட நிர்வாகம் சார்பில் அதற்கான சிறப்பு முகாம் நடைபெற்றது.
இதனை மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங் துவக்கி வைத்தார். தொடர்ந்து உடல் உறுப்பு தானம் செய்வதன் அவசியம் குறித்து எடுத்துரைத்த அவர் உறுப்பு தானத்திற்காக பதிவு செய்தவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். நாடு முழுவதும் விபத்து, வயது முதிர்வு, நோய் பாதிப்புகள் என பல்வேறு நிலைகளில் பாதிக்கப்பட்டவர்களில் சிலர் உறுப்பு மாற்று சிகிச்சைக்காக காத்திருக்கும் சூழல் நிலவுகிறது. இதனை தவிர்க்கும் விதமாகவும் அவர்களுக்கான தேவை விரைவில் கிடைத்திடும் வகையிலும் உறுப்பு தானம் குறித்தான விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக இந்த முகாம் நடத்தப்பட்டது. இதில் கல்லூரி மாணவ மாணவியர்கள், தன்னார்வலர்கள், வயதில் மூத்தவர்கள் என அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு இந்த உன்னத சேவையில் பங்கெடுத்து கொண்டனர். மொத்தம் நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் தங்கள் உறுப்புகளை தானமாக வழங்குவதற்கு பதிவு செய்து சான்றிதழ்களை பெற்றுக் கொண்டனர்.
உறுப்பு தான பதிவு செய்கிற முகாம் தேனி மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. நான் இன்னைக்கு பதிவு செஞ்சிருக்கிறேன். உறுப்பு தானம் அப்படிங்கிறது மிகப்பெரிய கொடை அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நிறைய நோயாளிகளுக்கு தங்களுடைய நோய்களுக்கான உறுப்புகள் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம இறந்த பின்பும் நம்மளுடைய உறுப்புகள் ஒருத்தருக்கு உயிர் கொடுத்து நம்மளை மீண்டும் இந்த பூமியில வாழ வைக்குது. ஆகையால இந்த உறுப்பு தானங்கிறது மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை நமக்கு உருவாக்கி இருக்குது. ரெண்டாவது, இதுல மூன்று முறை இருக்குது. ஒன்று, இறந்த பின்பு நம்மளுடைய உறுப்பை தானமா கொடுக்கறது, மூளை சாவு அடைந்த பிறகு தானமா கொடுக்கறது, இல்லாட்டி நம்ம உறுப்புகளில் கல்லீரல், கணையம் இது போன்று வளர்க்கூடிய உறுப்புகளில் பகுதி கொடுக்கறது, சிறுநீரக தானம், இந்த மாதிரி தானங்கள் இதுல அதிகமா சொல்லப்பட்டிருக்குங்க சார். இந்த உறுப்பு தான முகாம் வந்து மிகப்பெரிய விழிப்புணர்வை பொதுமக்கள்கிட்டையும் இன்றைய இளைஞர்கள்ட்டையும் உருவாக்கி இருக்குது. இந்த விழிப்புணர்வு எல்லா இடத்துக்குலையும் கொண்டு செல்றதுக்கு இது ஒரு ஒரு பெரிய எழுச்சியா இருந்துச்சு. இதனால எல்லோரும் பயன்படுவாங்க. இறந்த பிறகும் நாம இந்த பூமியில வாழ்றதுக்குரிய ஒரு வழிவகை. எல்லோரும் கண்டிப்பா உறுப்பு தானம் பண்ணுங்க.
இறந்த பின்னரும் நம்மால் பிறருக்கு உதவ முடியும் என்பதை அனைவர் மனதிலும் ஆணித்தரமாக உணர்த்துகிறது இந்த உடல் உறுப்பு தான சிறப்பு முகாம். டிடி தமிழ் மற்றும் ஆகாசவாணி செய்திகளுக்காக தேனியிலிருந்து ராஜ்குமார்.
இனி வருவது மாநில செய்திகள்.
சுதந்திர போராட்ட வீரர் வ உ சிதம்பரனாரின் நூற்று ஐம்பத்து நான்காவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருநெல்வேலி ஸ்ரீபுரம் பகுதியில் அமைந்துள்ள வ உ சிதம்பரனார் மணிமண்டபத்தில் அவரது முழு உருவ சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் சுகுமார் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து சபாநாயகர் அப்பாவு செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் மணிமண்டபத்தில் ஒலி ஒளி காட்சி அமைப்பதற்காக பத்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி பணிகள் நிறைவு பெற்றுள்ளதாகவும், நாட்டிற்காக தியாகம் செய்த வ உ சிதம்பரனாரின் பெருமையை பறைசாற்றும் வகையில் தமிழக அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும் கூறினார்.
நபிகள் நாயகத்தின் பிறந்தநாளான மிலாடி நபி விழா இன்று வேலூரில் கொண்டாடப்பட்டது. இதை முன்னிட்டு வேலூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் சார்பனாமேடு பகுதியில் மிலாடி நபியை முன்னிட்டு மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. ஆயிரத்து ஐநூறு கிலோ அரிசி மற்றும் காய்கறிகளை கொண்டு உணவு சமைத்து அன்னதானம் வழங்கப்பட்டது. சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கள்ளத்துப்பாக்கிகள் வைத்திருப்போர் தாங்களாகவே முன்வந்து வனத்துறையினரிடம் ஒப்படைக்கும் வகையில் சிறப்பு முகாம்கள் திருவண்ணாமலையில் நடைபெற்று வருகின்றன. செங்கம் வனசரகத்திற்கு உட்பட்ட நரிக்குறவர் இன மக்கள் அதிகம் வசிக்கும் திருவள்ளுவர் நகரில் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இதில் செங்கம் வனசரகர் சக்திவேல் கலந்து கொண்டு பேசுகையில், வரும் செப்டம்பர் பத்தாம் தேதிக்குள் துப்பாக்கிகளை ஒப்படைத்தால் நிபந்தனையின்றி பெற்றுக்கொள்ளப்படும் என்றும், கள்ளத்துப்பாக்கி வைத்திருப்பது கண்டறியப்பட்டால் கடுமையான சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்தார். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் குடமுழுக்கு பணிகளை முன்னிட்டு தங்கத்தேர் உலா கடந்த வருடம் ஜூலை மாதம் முதல் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. தற்போது கோவிலில் கிரி பிரகாரத்தில் கட்டுமான பணிகள் முழுமையாக நிறைவுற்ற நிலையில் மீண்டும் பதினான்கு மாதத்திற்கு பிறகு தங்க தேரோட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து தங்கத்தேர் கோயிலின் வெளிப்பிரகாரத்தில் உலா வந்தது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விடுதலை போராட்ட வீரர் கோபால் நாயக்கரின் இருநூற்று இருபத்தி நான்காவது நினைவு தினத்தை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே விருப்பாட்சியில் உள்ள அவரது மணிமண்டபத்தில் கோபால் நாயக்கரின் திருவுருவச் சிலைக்கு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சரவணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாரின் நூற்று ஐம்பத்து நான்காவது பிறந்தநாள் கொண்டாட்டம் சென்னை துறைமுக ஆணையத்தில் கொண்டாடப்பட்டது. சென்னை துறைமுக ஆணைய தலைவர் சுனில் பாலிவால் துறைமுக பிரதான வாயிலில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த வ உ சி திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சுதேசி இயக்கத்திற்கு முன்னுதாரணமாக வ உ சிதம்பரனார் ஆற்றிய பணிகளை எடுத்துரைத்தார்.
இலங்கையின் மோனகரலா மாவட்டம் வெள்ளவாயா நகரில் சாலையோர பள்ளத்தில் பேருந்து கவிழ்ந்து நேரிட்ட விபத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்தனர், பதினெட்டு பேர் காயமடைந்தனர். சுற்றுலா சென்ற நகராட்சி ஊழியர்களின் குடும்பத்தினரை ஏற்றிச் சென்ற பேருந்து கவிழ்ந்த விபத்தில் பெண்கள், குழந்தைகள் உட்பட பதினைந்து பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் காயமடைந்தவர்கள் அருகில் உள்ள மருத்துவமனைகளுக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். பேருந்து விழுந்த பகுதியில் சேரும் சகதியுமாக காணப்பட்டதால் மீட்பு பணியில் தாமதம் ஏற்பட்டதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இந்திய பங்குச்சந்தைகள் சரிவுடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச்சந்தையின் குறியீட்டு எண்ணான சென்செக்ஸ் இருநூற்று தொன்னூற்று நான்கு புள்ளிகள் அதிகரித்து எண்பதாயிரத்து நானூற்று இருபத்தி மூன்று புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தையின் குறியீட்டு எண்ணான நிப்டி எழுபத்தொன்பது புள்ளிகள் உயர்ந்து இருபத்தொன்பதாயிரத்து அறுநூற்று ஐம்பத்து நான்கு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தெட்டு ரூபாய் முப்பத்து மூன்று காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று வரலாறு காணாத உச்சத்தை எட்டியுள்ளது. தங்கம் கிராம் ஒன்றுக்கு எழுபது ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எண்ணூற்று அறுபத்தைந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் ஐநூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து எழுபத்தெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாயை எட்டியுள்ளது. வெள்ளியின் விலை கிராம் ஒன்றுக்கு ஒரு ரூபாய் குறைந்து நூற்று முப்பத்தாறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து முப்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எண்பது காசாகவும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொன்னூற்றி இரண்டு ரூபாய் முப்பத்தொன்பது காசாகவும் உள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை ஐந்து மணிக்கு. தொடர்ந்து பாருங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியை. வணக்கம்.